நம்ம சோளிங்கர்ல இருந்து திருத்தணி போற ரூட்ல எப்படி ஒரு அழகான கோவில் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? எங்கன்னு சொல்றேன், மறக்காம வீடியோவை சேவ் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. சோளிங்கர் டு திருத்தணி ரூட்ல 15 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா வர்ற ஊர் தான் KG Kandigai. இந்த ஊர் பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்ச தூரத்திலேயே இந்த கோவிலுக்கு போறதுக்கான ஆர்ச் இருக்கும். அதுக்குள்ள சரியா 1 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா இந்த கோவிலை ரீச் பண்ணிடலாம். போற வழியெல்லாம் ரெண்டு பக்கங்களும் மரங்கள் சூழ்ந்திருந்தது. ஒரு சின்ன மலைக்கு மேலதான் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. மேல போறதுக்கு படிக்கட்டுகளும் இருக்கு, வாகனங்கள் போறதுக்கு சாலை வசதியும் இருக்கு. கோவிலுக்கு உள்ள போனா 40 அடி உயரத்துல பிரம்மாண்டமான பஞ்சமுக ஆஞ்சநேயர் ரொம்பவே கம்பீரமா நின்னுகிட்டு இருந்தாரு. பார்த்த உடனே மெய் சிலிர்க்கிற மாதிரி ரொம்பவே கலைநயத்தோட நேர்த்தியா இந்த ஆஞ்சநேயர் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. பக்கத்துல இருந்த கோவிலுக்குள்ள கல்லால ஆன ஒரு ஆஞ்சநேயர் சிலையை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த கோவில் லாக் பண்ணி இருந்ததால நம்மளால உள்ள போக முடியல. இயற்கை சூழ்ந்த அமைதியான இடத்துல திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகி மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. ரொம்பவே பிளசண்டா இருந்தது. இந்த கோவிலை கடந்து உள்ள போனா அங்க ஒரு சிவன் கோவிலும் ஒரு ஆசிரமமும் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க போன நேரம் அங்க எல்லாமே லாக்ல இருந்தது. நீங்க இந்த பக்கமா டிராவல் பண்ணா மறக்காம இந்த கோவிலை விசிட் பண்ணுங்க. ஏற்கனவே இங்க வந்தவங்களா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.